Hi hello friends, welcome to my channel. இன்னைக்கு வந்து நம்ம coimbatore oppanakaara streetல உள்ள S P P Silksோட உங்களுக்கு slippers collections தாங்க பார்க்க போறோம். இங்க பாருங்க, எனக்கு பின்னாடி ஃபுல்லாவே ஸ்லிப்பர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஜென்ஸ்க்கான ஸ்லிப்பர்ஸ் இங்க பாருங்க. ஸோ நீங்க ஃபார்ம்லா பாக்குறீங்க இல்ல கேஷுவலா பாக்குறீங்கன்னா எல்லா டைப்பான ஸ்லிப்பர்ஸும் பாத்தீங்கன்னா ஷூஸ் எல்லாமே அவைலபிள்ங்க. ஸோ உங்க ட்ரெஸ்ஸுக்கு தகுந்த மாதிரி உங்க ஒர்க்குக்கு தகுந்த மாதிரியான ஸ்லிப்பர்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது மட்டும் கிடையாது, உங்களுக்கு நார்மலான கலெக்ஷன்ஸ் நீங்க பாக்குறீங்கன்னாலும் இங்க பாருங்க, இந்த மாதிரி நீங்க நார்மல் வேர் கலெக்ஷன்ஸும் நீங்க வந்து வாங்கிக்கலாம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது மட்டும் கிடையாது, ஷூஸ் இருக்கு, கிட்ஸுக்கான கலெக்ஷன்ஸ் இருக்கு, உமன்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்ல பாத்துட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுக்கான கலெக்ஷன்ஸும் இருக்கு. இந்த வீடியோ நீங்க எப்ப பாக்குறீங்களோ அந்த அன்னைக்கு நீங்க ஷாப் விசிட் பண்ணி நீங்க வந்து பை பண்ணிக்கலாங்க. ஸோ இது பாருங்களேன், மென்ஸுக்கான செம சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வெறும் நானூத்தி பத்தொன்பது ரூபாய் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ஆஃபீஸ் வேர் கலெக்ஷன்ஸும் நீங்க பாக்குறீங்கன்னா நம்ம எஸ்பி சில்க்ஸ் அவைலபிள். நீங்க ட்ரெஸ் மட்டும் கிடையாது, இனிமேல் நீங்க நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்ல இந்த மாதிரியான ஸ்லிப்பர்ஸும் பாத்தீங்கன்னா நீங்க வந்து வாங்கிக்கலாம். ஸோ ஜென்ஸ்க்கு மட்டுமான்னு கேட்டீங்கன்னா இல்ல லேடிஸ்க்கும் இருக்குங்க. ஸோ ஃபர்ஸ்ட் உங்களுக்கு நான் ஜென்ஸுக்கு காட்டிடுறேன். இதெல்லாம் பாருங்க எவ்வளவு யூனிக்கா கொடுத்துருக்காங்கன்னு. ஸோ இதெல்லாம் நீங்க வெளியில வாங்குனீங்கன்னா அபோவ் தௌசண்ட்க்கு மேல வரும். ஜஸ்ட் சிக்ஸ் நைன்டீன் ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அஃபோர்டபுளான பிரைசஸ்ல கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது எல்லாமே அதோட கலெக்ஷன்ஸ் தான், அங்க பாத்துட்டே இருங்க. இது வந்து நானூத்தி பத்தொன்பது ரூபா. உங்களுக்கு வேணுங்கிற கலெக்ஷன்ஸை நீங்க ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுலயுமே நீங்க பை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு ரேட்டோடவே அதுக்கு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இதுவும் நானூத்தி பத்தொன்பது ரூபா மட்டும்தான். ஸோ இங்க பாருங்களேன். ஸோ இதுல வந்து பிளாக் இருக்கு, பிரவுன் இருக்கு, எல்லா கலர் கோட்டிங்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஃபார்ம்லா இருக்கணும் அப்படின்னா நீங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து வாங்கிக்கலாம். ரொம்ப நீட் அண்ட் யூனிக்கா இருக்குங்க. நானூத்தி பத்தொன்பது ரூபாய்க்கு இதெல்லாம் அஃபோர்டபுளான பிரைசஸ். நீங்க வெளியில வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பா ரேட் ஜாஸ்தி. எஸ்பிபி சில்க்ஸ்ல உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா கொடுக்கணும் அப்படிங்கறக்காக எல்லா கலெக்ஷன்ஸுமே நீங்க ஷாப் வர்றப்ப நீங்க வாங்கிக்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. ஸோ இது எல்லாமே செமையான கலெக்ஷன்ஸ். ஸோ இங்க பாருங்களேன், பார்க்கும்போதே எதை எடுக்கிறது நம்மளுக்கே ஒரு கன்ஃபியூஸ் ஆகும்ல, அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, செமையா இருக்கு. ஸோ நீங்க பாக்குற கலெக்ஷன்ஸ், நீங்க இந்த மாதிரி யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாம் எனக்கு வேணும், பட் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருந்துச்சுன்னா நான் மாத்தி மாத்தி ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா வியர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, நம்ம எஸ்பிபி சில்க்ஸ் விசிட் பண்ணலாம். ஸோ ஆன்லைன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம இந்தியா மட்டும் கிடையாதுங்க, நீங்க அப்ராட்ல இருந்தாலுமே நீங்க நம்ம எஸ்பிபி சில்க்ஸோட ஆன்லைன் கஸ்டமரா இருக்கீங்கன்னா கண்டிப்பா பை பண்ணிக்கலாம். ஸ்கிரீன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ கால் ஆப்ஷன்ஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இங்க பாருங்க, செமையான கலெக்ஷன்ஸ். ஸோ இதெல்லாமே உங்களுக்கு வந்து சைசஸும் எல்லா சைசஸுமே அவைலபிள்ங்க. ஸோ உங்களுக்கு நார்மலான சைஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ நல்லா பெரிய சைசஸ் கூட வச்சிருக்காங்க பாருங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஸோ நீங்க வந்து ஒர்க்கிங் போறீங்க அப்படின்னா உங்களுக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அஃபோர்டபுளான ப்ரைசஸ்ல கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, கேஷ்ல நீங்க டெய்லி ஒர்க் வேர் பண்ற மாதிரியான ஸ்லிப்பர்ஸ்ங்க. ஸோ இதுலயே கலர்ஸ் கேட்கறீங்கன்னா இங்க நாலு கலர்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு இதுல. அது மட்டும் இல்லாம எனக்கு வந்து ஷூ வேணுங்க அப்படின்னீங்கன்னா இந்த மாதிரியான ஷூ டைப்ஸும் உங்களுக்கு அவைலபிள். ஐநூத்தி பத்தொன்பது ரூபாய் கொடுத்துருக்காங்க இதெல்லாமே.
நெக்ஸ்ட் இது பாருங்களேன். ஸோ இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் ஷூ எல்லாம் பாக்குறீங்க, அது பிராண்டட்ல பாக்குறீங்க அப்படின்னா இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நானூத்தி பத்தொன்பது ரூபா மட்டும்தான். நெக்ஸ்ட் அதுலயே உங்களுக்கு சைசஸும் எல்லாமே சைசஸோட கொடுத்துருக்காங்கங்க. இதுவும் பாருங்க, ஐநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபா வருது இதோட ரேட்டு. ஸோ இதுவும் வந்து பாத்தீங்கன்னா பிராண்டட். ஸோ பிராண்டட்ல ஷூ பாக்குறீங்க அப்படின்னா இதெல்லாம் உங்களுக்கு பிராண்டடே நானூத்தி பத்தொன்பது ரூபா தான். ஸோ இதெல்லாம் ஓப்பனிங் வந்து பண்ணியிருக்காங்க. இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்ல உங்களுக்கு இதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வாங்கணும்னு நினைக்கிறீங்க, டேரக்டா ஷாப் விசிட் பண்ணுங்க. ஸோ ஃபர்ஸ்டே விசிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கலெக்ஷன்ஸ் நீங்க குயிக்கா பை பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய சூப்பர் சூப்பரா இருக்கு. ஸோ இன்னைக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா பார்த்ததையுமே வந்து விசிட் பண்ணிருங்க. ஸோ நீங்க வெளியூரா இருந்தாலுமே ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் ஸ்கிரீன்ஷாட் சென்ட் பண்ணி கூட நீங்க பை பண்ணிக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு ஷூ டைப் தான். ஸோ அப்படியே இப்படி வாங்க. ஸோ இங்க பாருங்க, ஷூல மட்டும் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்கன்னு. So light shade, dark shade சொல்லிட்டு உங்களுக்கு எல்லா ஷேட்லயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு பிலோ சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரடுக்குள்ள இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி பிராண்டட்ஸ்லாம் நீங்க பாக்குறீங்கன்னா செமையா இருக்குங்க. ஸோ இதெல்லாம் பாருங்களேன். ஸோ இதோட பிரைஸ் நான் சொல்லிடுறேன், ஐநூத்தி பத்தொன்பது ரூபாய்க்கு சூப்பரான பிராண்டட் ஷூ. ஸோ இதெல்லாம் வந்து கிடைக்காது வெளியில. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு வந்து பிராண்டடா கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இன்னுமே அடுக்கிட்டு இருக்காங்க, ரேக் காலியா இருக்குன்னு நினைக்காதீங்க, இப்பதான் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாங்கிறதுக்காக தான் கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ அப்படியே பாத்தீங்கன்னா இதுல எல்லாத்துலயுமே கலர் ஆப்ஷன்ஸ். ஸோ லேடிஸ்க்கும் நீங்க ஸ்லிப்பர்ஸ் இருக்கான்னு கேட்பீங்க. லேடிஸ்க்காகவே ஒரு தனி ரேக் வந்து பாத்தீங்கன்னா கொண்டு வர போறாங்க. ஸோ அதுல ஜஸ்ட் நான் ஒரு நாலு சாம்பிள் பீஸ் காட்டுறேன் பாருங்க. ரம்ஜான்லாம் வருது, நிறைய பேர் வந்து ஒர்க் வச்ச சாரீஸ் கலெக்ஷன் சல்வாஸ்லாம் எடுப்பீங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான பேட்டர்ன்ஸ்லாம் வெறும் ஃபோர் ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு ஹீல்ஸ் எவ்வளோ ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்க, நல்லா சூப்பரா இருக்கு. இல்ல எனக்கு இது வேண்டாம், மினிமலான எனக்கு ஒர்க் போதும் அப்படின்னீங்கன்னா இது வந்து மினிமலா இருக்கும், உங்களுக்கு வியர் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். இது வந்து முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு சான்ஸ்லெஸ்ங்க, செமையான கிளாத்து நல்லா இருக்கு. முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான். இல்ல எனக்கு அதை விட சிம்பிளா வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி ஒரு பிராண்டடான ஸ்லிப்பர்ஸ் வந்து வாங்கிக்கலாம். இது மட்டும் ஓகேங்க, இது மட்டும் கிடையாது. இங்க பாருங்க, ஹீல்ஸோட வரக்கூடிய ஸ்லிப்பர்ஸ் ஃபுல் ஸ்டோனுங்க, செமையா இருக்கு. ஹீல்ஸ் பாருங்க, இது வந்து த்ரீ செவன்டி நைன் ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய டேக் அடிச்சுட்டே இருக்காங்க. அதனாலதான் நான் சொன்னேன், இந்த வீடியோ நீங்க எப்ப பாக்குறீங்களோ அன்னைக்கு நீங்க கிளம்பி வந்துருங்க. ஏன்னா ஃபுல்லாவே இப்ப நம்ம அரேஞ்ச்மெண்ட் பண்ணும் போதே நம்ம காட்டியாச்சு. ஏன்னா இருக்கு அப்படின்னு தெரிஞ்சாதான் நீங்க வர்றப்ப கண்டிப்பா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க பிளான் பண்ணி வர முடியும். அதுக்காக தான் அப்படியே வாங்க. ஸோ இங்க பாருங்க, இது ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லேடிஸோட ஸ்லிப்பர்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் சூப்பர் சூப்பரா வச்சிருக்காங்க. ஸோ நான் போன வீடியோல என்னோட என்னோட சேனல் நீங்க பாத்துருந்தீங்கன்னா தெரியும், நம்ம ஹேண்ட்பேக் போட்டிருந்தோம். இன்னுமே நிறைய ஹேண்ட்பேக்ஸ் ஐட்டம்ஸ் புதுசு புதுசா வந்துட்டே இருக்கு. நீங்க ஷாப் விசிட் பண்ணீங்க அப்படின்னா வந்துடலாம். ஜென்ஸுக்கான பர்ஸ், உங்களுக்கு வந்து பெல்ட் எல்லாமே நான் போட்டிருந்தேன். ஸோ இது ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் சாம்பிள் தான், இன்னும் பண்டில்ஸ் ஓப்பன் பண்ணிட்டே இருக்காங்க. நீங்க வர்றப்ப ஹேண்ட்பேக்ஸ், பெல்ட்ஸ், பர்ஸ், மென்ஸ்க்கான ஸ்லிப்பர்ஸ் அண்ட் ஷூ, அதே மாதிரி லேடிஸ்க்கான ஸ்லிப்பர்ஸ் அண்ட் ஷூ எல்லாத்துக்குமே டேக் வந்துருச்சு பாருங்க. இதெல்லாம் வெறும் இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஒரு கலெக்ஷன்ஸ் காட்டுறேன், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இதெல்லாம் பாருங்க, வெறும் இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு செம சூப்பரான கலெக்ஷன்ஸ். நல்ல பிளாட்டா தான் எனக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஃபேன்சியான கலெக்ஷன்ஸ் வெறும் இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ இந்த வீடியோ பார்த்ததையுமே கிளம்பிடுங்க. கண்டிப்பா மிஸ் பண்ணீங்கன்னா நீங்க தான் வருத்தப்படுவீங்க. ஏன்னா நான் சொல்லிட்டேன், இது எல்லாமே வெயிட்டிங் இருக்காங்க கஸ்டமர்ஸ் எல்லாருமே. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெயிட்டிங் தான். ஸோ இந்த மாதிரி ஹெவியான ஒர்க் வச்ச கலெக்ஷன்ஸ் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் not nine rupees கொடுத்துட்டு இருக்காங்க. இதுலயும் சைசஸ் வந்து அவைலபிளா இருக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டுங்க. ஸோ நெக்ஸ்ட் இது பாருங்க. இந்த மாதிரி நீங்க வந்து ஒரு ஸ்லிப்பர்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா ஜஸ்ட் இது வந்து டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸ்ங்க. நல்ல பிளாட்டான ஸ்லிப்பர்ஸ். இதை விட ஒன்னு ஒரு ஆச்சரியம் என்னன்னு பாத்தீங்கன்னா நைன்டி நைன் ருபீஸ்ல இருந்து ஸ்லிப்பர்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம் வந்து டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸ், நல்ல பிராண்டடு. உங்களுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா நல்லா எக்ஸ்பாண்ட் ஆகுற மாதிரியான மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. நீங்க வாட்டர் வாஷ் பண்ணீங்கனாலும் எதுவும் ஆகாது. அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வெறும் டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸ் மட்டும்தான் இது. இதெல்லாமே எடுத்து வச்சிட்டு இருக்காங்கங்க. நெக்ஸ்ட் இது பாருங்க. சோ இந்த மாதிரியான ஸ்லிப்பர்ஸ் டூ எயிட்டி நைன் ருபீஸ்ங்க. வா, இதெல்லாம் சூப்பரான ஒரு பிராண்டடான ஸ்லிப்பர்ஸ். டூ எயிட்டி நைன் ருபீஸ்க்கு சான்ஸே இல்லை. இந்த மாதிரி உங்களுக்கு வெல்வெட் கிளாத்ல வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு. டூ எயிட்டி நைன் ருபீஸ் மட்டும்தான் இதோட பிரைஸ். ஸோ இதுல கலர்ஸ் பாக்குறீங்க அப்படின்னா கலர்ஸும் அவைலபிள்ங்க. நெக்ஸ்ட் இது பாருங்களேன். ஸோ இதெல்லாம் டூ செவன்டி நைன் ருபீஸ்க்கு வரக்கூடிய பிராண்டட் ஸ்லிப்பர்ஸ். இது வந்து பாத்தீங்கன்னா டூ செவன்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். ஸோ நீங்க ஷாப்பை விசிட் பண்ணுங்க. இது எல்லாமே ஜஸ்ட் ட்ரைலர் மட்டும்தான். இன்னும் நீங்க வந்தீங்கன்னா மெயின் பிக்சர் பார்க்கலாம். கண்டிப்பா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கண்டிப்பா உங்களுக்கு வந்து ட்ரெஸ் மட்டும் கிடையாது, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தாங்க நாங்க எதிர்பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னு நினைக்கிற கஸ்டமரா இருக்கீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி தேடிட்டு இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நைன்டி நைன் ருபீஸ்ல இருந்து செம சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்காக இறக்கியிருக்காங்க. ஸோ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸ் நீங்க புக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பை.